நூற்று அறுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொது நிதியை பயன்படுத்தி தனியார் வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இருப்பினும் சில மணி நேரங்களுக்குள் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அவரை அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவரது நோய்நிலை தொடர்பான மருத்துவ பரிந்துரைகளின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க ஜூம் மூலம் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். ரணில் விக்ரமசிங்க சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணிகளான அனுஜ பிரேமரத்ன, அலி ஷப்ரி மற்றும் திலக் மாரப்பன உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழுவினர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகினர். சட்டமாதிபர் திணைக்களத்தின் சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் ஆஜரானார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய நோய்நிலை குறித்து ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன கோட்டை நீதவான் முன்னிலையில் நீண்ட விளக்கத்தை இன்று அளித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் மூன்று அடைப்புகள் உள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி இதன்போது சுட்டிக்காட்டினார். அவர் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உடலில் சோடியம் அளவு குறைவாக இருப்பதாகவும் நுரையீரல் தொற்று இருப்பதாகவும் அவர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதவான் அவர்களே, எனது சேவை பெறுநரின் இதயத்தின் நான்கு குழாய்களில் மூன்று முக்கிய குழாய்கள் அடைக்கப்பட்டுள்ளன. அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. அவர் நாள்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தூக்கத்தில் மூச்சு திணறல் ஏற்படுகின்றது. இந்த நிலையில் அவர் தூங்கும் பொழுது சிஏபிஐ இயந்திரத்துடன் இணைக்கப்படுகின்றார். அதை எவ்வாறு இயக்குவது என்பது அவரது மனைவிக்கு மட்டுமே தெரியும். இயந்திரம் செயலிழந்தால் இதயம் நின்றுவிடும். கௌரவ நீதவான் அவர்களே, அவரது உடலில் சோடியம் அளவு குறைவாக உள்ளது. அவரது நுரையீரல் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய்களால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்துள்ளது. இந்நிலையில் அவருக்கு உடனடியாக மாரடைப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. அவருக்கு எத்தனை நோய்கள் இருந்தாலும் அவரது உடல் அதை வெளிக்காட்டாது. கௌரவ நீதவான் அவர்களே, சுருக்கமாக கூறுவதென்றால் அவருக்கு இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் உள்ளன. எனது சேவை பெறுநரின் நோய்களை கணக்கிட முடியாது. எனவே அவர் நெருக்கமான மருத்துவ மேற்பார்வையில் இருக்க வேண்டும் என்று வைத்தியர்கள் பரிந்துரைத்துள்ளனர். ஆகவே வழக்கின் விதிவிலக்கான சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு எனது சேவை பெறுநரை பிணையில் விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதன்போது மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஆட்சேபனை தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதவான் அவர்களே, இவர்கள் கூறுவதைப் போன்று இந்த சந்தேக நபருக்கு தொன்னூற்றொன்பது நோய்கள் உள்ளன. அவ்வாறு இருக்கும் போது ஏன் இவ்வளவு அரசியல்வாதிகள் அவரை பார்ப்பதற்காக செல்கின்றார்கள்? நீங்கள் குறிப்பிட்ட நோய்கள் குறித்து தேசிய வைத்தியசாலையிலிருந்து அறிக்கை அனுப்பப்படவில்லை. நீங்கள் குறிப்பிட்ட நோய்களுக்கு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்க முடியாது என்று அதில் கூறப்படவும் இல்லை. சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளில் பெரும்பாலானவை நேற்று எடுக்கப்பட்டவை. அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னரே நோய் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் நோய் நிலை குறித்து நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முறையான மருத்துவ சபை மூலம் அறிக்கை கோரப்பட வேண்டும். இது ஒரு குற்றவியல் வழக்கு, இது பொதுநல வழக்கு அல்ல. சட்டத்தரணிகள் மாறியிருந்தாலும் அவர்களின் நிலைப்பாடு மாறவில்லை. முந்தைய நாள் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் மாத்திரமே இன்று முன்வைக்கப்பட்டன.
பிணை வழங்க சிறப்பு விடயங்கள் எதுவும் இல்லை. எனவே சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதை நான் எதிர்க்கின்றேன்.
இரு தரப்பினரும் முன்வைத்த விடயங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர சந்தேக நபருக்கு பிணை வழங்கும் உத்தரவை அறிவித்தார்.
ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் நீட்சியாக இந்த உத்தரவு அமைகின்றது. அதற்கமைய இன்று சந்தேக நபர் சார்பில் அவரது நோய் நிலைமை குறித்து விளக்கம் அளித்தனர். அதற்கமைய இன்று இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளின் அறிக்கைகளையும் பிரதிவாதி சட்டத்தரணிகள் சமர்ப்பித்தனர். அத்துடன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையைச் சேர்ந்த ஆறு வைத்தியர்களை கொண்ட நிபுணர் குழுவும் சந்தேக நபரின் மருத்துவ நிலை குறித்து அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். மருத்துவ அறிக்கைகளின் துல்லியத்தை இந்த நேரத்தில் சரிபார்க்க முடியாது. வைத்தியர்கள் அந்த அறிக்கைகளை பொறுப்புடன் வெளியிட்டுள்ளதாக நீதிமன்றம் நம்புகின்றது. அதற்கமைய சந்தேக நபரின் தற்போதைய மருத்துவ நிலையை கருத்தில் கொண்டு சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிடுகின்றேன்.
அக்டோபர் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி மீண்டும் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள நீதவான் தீர்மானித்தார். நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னர் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் மற்றும் பலர் அடங்கிய குழுவினர் தேசிய வைத்தியசாலைக்கு சென்று ரணில் விக்ரமசிங்கவை பிணையில் விடுவிப்பதற்கு அவசியமான நிர்வாக செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் நாட்களில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவார் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் இன்று பிற்பகல் அறிவித்தது. மருத்துவ சிகிச்சை நிறைவடைந்த பின்னர் ரணில் விக்ரமசிங்க அனைத்து தரப்பினரிடமும் உரையாற்றவுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நீரிழப்பு குறைபாடு குணமடைந்து வருவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் டாக்டர் ருக்ஷான் பெல்லன இன்று பிற்பகல் தெரிவித்தார்.
ඔහු ඇවිල්ලා මං හිතන්නේ අර විජලනය
இன்றைய நிலவரத்திற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தொடர்பில் தொடர்ச்சியாக ஐசியூவில் இருக்கின்றார். நீர் இழப்பினால் ஏற்பட்ட தற்காலிக நோயிலிருந்து அவர் ஓரளவுக்கு மீண்டுவிட்டார். இருப்பினும் அவருக்கு சில இருதய பிரச்சனைகள், குழாய்களில் சிறிய அடைப்புகள் இருப்பதால் அவர் தொடர்ந்தும் ஓய்வெடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இருப்பினும் அவருக்கு அதற்கான இயலுமையுள்ளது. அவருக்கு பிணை வழங்கப்பட்டமையால் அவர் தனது விருப்பத்தின்படி ஒரு வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சைகளை தொடர முடியும். வைத்தியர்களின் கூற்றுக்கு அமைய அவருக்கு மேலதிக சிகிச்சை தேவைப்படுகிறது. மேலும் அவர் ஓய்வெடுக்க வேண்டும் என்று நான் கூறுகின்றேன். எதிர்வரும் ஒரு வாரத்திற்கு அவர் செயற்பாடுகளில் ஈடுபடுவது நல்லதல்ல.
බහුල වෙන්න හොඳ නෑ. තව සතියක්වත් යනකම්.
இதேவேளை நீதிமன்றத்தில் பிணை கிடைத்தவுடனேயே எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்று ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டார். மத்தியஸ்த நிலைப்பாட்டில் ஒன்றிணைந்து பயணிப்பதில் எந்தவொரு தடையும் இல்லை என அதன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
මම හැමදාම කියපු දේ තමයි
நான் நாளாந்தம் ஒரு விடயத்தையே கூறினேன். அரசியல் ரீதியாக லாபம் பெறும் நோக்கத்தோடு எமது பயணத்தை முன்னெடுக்கவில்லை. கொள்கை ரீதியாக நாடு எதிர்கொண்டுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நோக்கத்துடனேயே செயற்படுகின்றோம். மத்தியஸ்த நிலைப்பாட்டில் மனிதநேயத்தை ஏற்றுக்கொள்ளும் மூன்றாவது வீதியில் பயணிப்பது பிரச்சனையை ஏற்படுத்தாது.
ඒ තුන්වෙනි මාවතට ඔය සියලු දෙනාටම අවතීර්ණ වීම අපහසු කාරණාවක් නෙවෙයි.
ඒ කියන්නේ නැවත අපිට දකින්න පුළුවන් වේද එක්සත් ජාතික පක්ෂයේ නියෝජ්‍ය නායකයා හැටියට ඔබතුමාව?
මෙතන වැදගත් වෙන්නේ නියෝජ්‍ය නායකද නායකද
பிரதி தலைவரா, தலைவரா அல்லது பிரதமரா, ஜனாதிபதியா என்பது இங்கு முக்கியமில்லை. நாட்டில் தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் கொலை கலாசாரம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதுவே முக்கியமானது. ஒன்றிணைவதா அல்லது கூட்டணியாக செயற்படுவதா என்பது பிரச்சனைகளுக்கான தீர்விலேயே தங்கியிருக்கிறது. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.
ගැටලු වලට විසඳුම් සපයන්න.
இதனிடையே அரசியல் கூட்டணி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இன்று மாலை தெரிவித்தார்.
දැන් සන්ධානය අද අද හවසෙන් පස්සේ ඉවරයිද?
නෑ නෑ. පළවෙනි දේ තමයි හෙට උදේ සන්ධානය.
හෙට උදේ සන්ධානය හදනවා.
සන්ධානය හදලා ඉවරයි.
දැන් රණි එතුමාට
අපි පක්ෂ ලේකම්වරුන්ගේ අපේ තියෙන එකමුතුවක් පක්ෂ ලේකම්වරු හෙට උදෑසන
නෑ, නායකත්ව වෙනස ගැන මේ වෙනකොට තීරණයක් අරගෙන තියෙන්නේ
නෑ. මොකටද නායකත්ව වෙනස් වෙන්නේ?
නෑ, එතුමා පාර්ලිමේන්තුව යනවා කියලා මේ සමාජ මාධ්‍ය වල වාර්තා වෙන්නේ. මේකක් තියෙනවද? එහෙම කවුරුත් කවුද අයින් වෙන්නේ?
සමාජ මාධ්‍යවල වාර්තා වෙන හැමදේම මට
නෑ නෑ ඔබතුමියත් ඊයේ අපි දැක්ක රූපවාහිනී වැඩසටහන එක සම්බන්ධව අදහස් පළ කරනවා ඉතින් යනවනේ.
නෑ නෑ ඔයා ඉතින් ඒක හරියට බලලා නෑ. කවුරු හරි කියපු එකක් ඔයා බලලා තියෙන්නේ.
එතුමා තමයි යනවා නම්.
நூற்று அறுபத்தாறு லட்சம் ரூபாய் அரசு பணத்தை செலவு செய்து தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சில அரசியல் கட்சிகளின் செயற்பாட்டாளர்கள் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒன்று கூடினர். நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததுடன் அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் கொம்பனி தெருவில் உள்ள கோவில் ஒன்றின் அருகே கூடினர்.
අනුර කුමාරගේ ආණ්ඩුව විසින් මහා සංඝරත්නයට ගරු නොකරන ආකාරයට බලපෑම් කළා අද ඇතුල් වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு வந்த காட்சிகளே இவை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவும் நீதிமன்ற வளாகத்துக்கு வந்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு அருகில் கூடியிருந்தனர்.
தீனியாவல பாலித தேரர் உள்ளிட்ட சில தேரர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து நீதிமன்ற அறைக்குள் நுழைய முயன்றனர்.
නෑ නෑ ඕගොල්ලොත් එක්ක රණ්ඩුවක් නෑ මහත්තයා. ඒක තමයි ඇයි අපට යන්න එපා කියන්නේ? අපිට රණ්ඩුවක් තියෙනවා බලන්න. රණ්ඩුවක් නෑ, ගහගත්තේ නෑ. මේ විශ්වවිද්‍යාලේ හාමුදුරුවෝ නෙවෙයි ඉන්නේ. හරිද? නෑ මහත්තයා, අපේ සිවුරට කරන සැලකිල්ල අගෞරවය ඉතා නරක වැඩක්. නෑ මහත්තයා, ඇයි අපට යන්න බෑනේ? අපිට ශාලාවට යන්න ඕනේ නෑ මහත්තයා. එළියෙන් ඉන්න අපිට පේනවනේ, අපි දන්නවා. ඇයි එළියට යන්න බැරි මහත්තයා? අධිනායක මහත්තයා. පොඩ පොලිස්පතිතුමා. පොලිස්පතිතුමා කවුද මෙතනට ඕඩර් දුන්නේ අපට යන්න එපා කියලා හාමුදුරුවන්ට? ඇහෙන්නේ නෑ, සද්ද වෙනවනේ, කෑ ගහනවා. නෑ නෑ අපි රණ්ඩුවක් නෑ, මේ මිනිස්සුන්ට කරන් දෙයක්වත් නෑ. පොලිස්පතිතුමා. පොලිස්පතිතුමා කියලා වැඩක් නෑ. නෑ මං පාලිත හාමුදුරුවෝ. ඔව් පාලිත හාමුදුරුවෝ මේ මහත්තයා මෙතන හාමුදුරුවෝ ටික ඇවිල්ලා නෑ නෑ මං ආවේ ඔයාට කතා කළේ.
இதேவேளை கூடியிருந்த அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் தரப்பிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட போத்தல் தாக்குதலில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்தார். காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தரை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தை அண்மித்த பகுதியில் அரசியல்வாதிகள் சிலர் கருத்து தெரிவித்தனர்.
අපි උසාවි වලට
நாம் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்கு சென்று பின்னர் இங்கு வருகை தந்துள்ளோம். சசீந்திர ராஜபக்சவின் வழக்கு தொடர்பில் அங்கு சென்றிருந்தோம். பிற்பகல் வேளையில் ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதுவே நாட்டின் அரசியல், நாட்டின் நீதி கட்டமைப்பு சுயாதீனமாக செயற்படும் என நம்புகின்றேன். அதேபோன்று அரசியல் ரீதியாக எவ்வளவு முயன்றாலும் அரசாங்கத்தினால் நாட்டின் நீதித்துறை அமைப்பில் தலையிட முடியாது என நாங்கள் நம்புகின்றோம்.
වලට ඇඟිලි ගහන්න බෑ. අපේ නායකතුමා අර.
ඔව්.
ඔබ නායකතුමා සජිත් ප්‍රේමදාස.
බලාගන්න. ඒ මහානායකතුමා මේ දෙක නායකවරු දෙන්නම අපේ.
எமது பாராளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாம் இங்கு வருகை தந்திருந்தோம். வெனிசுவேலா போன்ற சர்வாதிகார நாடாக மாறுவதை தடுப்பதற்காக இங்கு வருகை தந்தோம்.
බවට මේ රට පත් කිරීම වැළැක්වීම සඳහා.
මර්ධනයට එරෙහිව ජනතාව පෙළ ගැහෙනවා.
ඒ කියන්නේ මේ ජනතාව කැමැත්තෙන්ම ඇවිල්ලාද නැත්නම් මේ
ජනතාව කැමැත්තෙන් වාහන මුකුත් දාන්න නැතුව.
දැන් ඔබතුමා පහුගිය කාලේ විශාල හඬක් ඇදුවා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට එරෙහිව.
අදත් තියෙනවා.
அது இன்றும் இருக்கும், நாளையும் இருக்கும். எங்களுக்கிடையிலான அரசியல் பிரச்சினை தொடரும். அவருக்கும் எங்களுக்கும் இடையிலான கொள்கை வேறுபாடு நாளையும் தொடரும். இந்த இடத்தில் ரணில் விக்ரமசிங்க என்ற தனிநபரின் பிரச்சினை அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இங்கே வந்து என்னன்னா பட்டராந்த என்றால் நாங்கள் அதை எதிராக நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் நடவடிக்கை ஆதரிப்போம். பட்டராந்த அதை செம்மறி மாதிரி தான். அதே மாதிரி இந்த மத்திய வங்கி ஊழல் நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் அதை ஆதரிப்போம் நாங்கள். நிச்சயமாக மற்ற மற்ற கருத்து கிடையாது. ஆனால் இது ஒரு ஜனநாயக படுகொலை, அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
அரசாங்கத்தின் செயல்பாடுகள் விலங்குதானே வந்து அரசியல் பழிவாங்கல். அதனால் முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்காக இன்னைக்கு போலீஸ் கொண்டு வராங்க. அதனால்
இதே இதே ஒன்று கூட்டல வந்து மலைய மக்கள் சம்பளத்துக்காக ஒன்று கூட்டிருக்கலாம் தானே?
இல்லை, நாங்கள் மலைய மக்கள் சம்பளத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். சரியா?
பேசிக்கிட்டு இருக்கிறது ஒன்று கூட்டுறது வேறு.
ஒன்று கூட பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். கம்பெனிக்காரன் கொடுக்கணுமே வந்து, அதான் பெரிய பிரச்சனை வந்து. அதான் அதனால தான் சொல்கிறோம், நாங்கள் வந்து மலை மக்கள் பிரச்சனையில் தோட்டங்களை பிரித்து கொடுத்து சிறு தொழிலாக்க சொல்லி வந்து.
ஓ, இன்றைக்கு இந்த எல்லாரும் எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்துருக்கீங்க. இது வந்து மக்களுக்காகவா இல்லை ரணிலுக்காகவா?
இது வந்து என்ன சொல்கிறது வந்து இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும். ஏன்னா இது வந்து இந்த அரசாங்கம் வந்து இடமான அரசாங்கம் வந்து வந்த மாதிரி பேசுகிற மாதிரி இல்லை வந்து, சரியா? அது சர்வாதிகார அரசாங்கம்.